ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா? ஓகே, இன்றைக்கி வந்துட்டு ஒரு நியூ அப்டேட்டு தான். அதாவது ஆல்ரெடி வந்துருச்சு, அது வந்து உங்கள்கிட்ட உடனே ஷேர் பண்ண தோணுச்சு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐ வந்துட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது பொதுவாக வந்து சில்லறை நாணயங்கள் வந்து புழக்கத்தில் இருக்குது. இருந்தாலும் மக்களிடையே என்ன ஒரு மூ நம்பிக்கைனா, இந்த சில்லறை நாணயங்கள்னா செல்லாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கிட்ட ஆர்பிஐ வந்துட்டு சட்டப்பூர்வமாக இந்த நாணயங்கள்னால் செல்லுபடி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நாணயங்கள்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது பைசாலேருந்து ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, அப்புறம் இருபது ரூபா. இந்த நாணயங்கள்லாம் சட்டப்பூர்வமாக செல்லக்கூடிய நாணயங்கள். நீங்கள் எங்கே வேண்டாலும் மாற்றிக்கலாம், சில்லறை கொடுக்க வேண்டிய இடத்துல சில்லறை கொடுத்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஆனால் மக்களிடையே வந்துட்டு தவறான கருத்துக்களையும் வதந்திகளையும் வந்துட்டு நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாணயங்கள் வந்து புழக்கத்தில் நீண்ட காலமாக இருக்கக்கூடியவைன்னு வந்து சட்டப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. சரிங்களா? இதை இன்னுமே என்ன பண்ணுங்கள், இந்த சில்லறை நாணயங்கள் என்றைக்கும் செல்லாதுன்னு நம் நினைக்காதீங்க. சரிங்களா? கண்டிப்பாக செல்லும். ஐம்பது பைசா முதற்கொண்டும் செல்லுபடியாகும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? விழிப்புடன் இருங்கள். பாய்.